வணக்கம் நண்பர்களே, இன்று நாங்கள் ஒரு ஜூம் ஆப்பை உங்களுடைய தொலைபேசியிலே பிளே ஸ்டோரிலே சென்று அதனை தரவிறக்கம் செய்து அதற்கு உங்களுக்கென்று அந்த ஜூம் ஐடிக்கு உங்களுக்கென்று ஒரு ஐடியை திறப்பது எப்படி, அந்த திறந்த ஐடியூடாக எவ்வாறு ஜூம் மீட்டிங்கிலே உள்நுழைந்து ஒரு வகுப்பை நடத்துவது தொடர்பான விடயங்களை ஒரு முழுமையான பார்வையாக இந்த காணொளியிலே நாங்கள் காண இருக்கிறோம். அந்த வகையிலே இப்போ முதலாவதாக நீங்கள் பிளே ஸ்டோரிலே சென்று நீங்கள் முதலாவதாக அதிலே ஜூம் ஆப்ஸ்ன்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணுங்கள். அப்போ அதில் நீங்கள் டைப் பண்ணுகின்ற போது இவ்வாறான ஒரு மெனு வரும். இப்போ இதில் நீங்கள் நான் ஏற்கனவே என்னுடைய தொலைபேசியிலே தரவிறக்கம் செய்து வைத்திருக்கின்றபடி இதில் அப்டேட் என்று உள்ளது. உங்களுக்கு இதில் இன்ஸ்டால் ஒன்று உள்ளது. இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா சரி, ரைட். இது முதலாவது வேலை. இப்போ இன்ஸ்டால் பண்ணால் சரி. இரண்டாவது என்ன செய்கிறேன்னு சொன்னால், இன்ஸ்டால் பண்ண பிறகு பாருங்க, நீங்கள் ரெண்டாவதாக செய்ய வேண்டிய வேலை சொல்லுகின்ற போது கஷ்டமாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய தொலைபேசி எடுத்து முயற்சி செய்கின்ற போது மிக இலகுவான ஒரு காரியமாக இது அமையும். இதை பற்றி நம்ம பெரிதாக அலட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆசிரியருக்கு இது மிக முக்கியமான ஒன்றாக இந்த பெருந்தொற்று காலப்பகுதியிலே காணப்படுகின்றபடியால் இதனை நீங்கள் மிக கவனமாக இந்த காணொலியை பார்வையிட்டு உங்களுக்கென்று ஒரு ஜூம் ஐடியையும் ஒரு பாஸ்வேர்டையும் நீங்கள் கிரியேட் பண்ணி உங்களுடைய மாணவர்களுக்கு அல்லது உங்களுக்கு தேவையான இடத்திலே அதை பயன்படுத்துவதற்கு இந்த காணொளி பெரிதும் உதவும். இப்பொழுது பாருங்கள், இப்பொழுது நான் ஜூமை இந்த இதில் இருக்கின்றது கிளிக் பண்ணுகிறேன். அப்போ கிளிக் பண்ணோன்னு இப்படித்தான் வரும், ஸ்டார்ட் மீட்டிங். இப்போ இப்படி ஒரு இதான் இந்த ஐக்கோன், இந்த இப்படி ஒரு மெனு வந்து சொன்னால் இதனுடைய அர்த்தம் உங்களால் யாராவது ஒருவர் வைக்கின்ற ஜூம் மீட்டிங்குள்ளே உள்நுழைவதற்கான ஒரு வாயிலே தவிர நீங்கள் ஒரு ஜூம் மீட்டிங்கை வைக்க முடியாது. இதில் தெளிவாக இருக்க வேண்டும். இப்போ சில பேர் இதை ஒன் பண்ணி கொண்டு என்னால் ஒரு ஜூம் ஐடியை திறக்க முடியவில்லை, நான் ஒன் பண்ணிவிட்டேன், என்னால் அந்த ஜூம் மீட்டிங்குள்ளே ஒருத்தர் வருகிறார்கள் என்ற ஒரு பல காரணங்களை சொல்லுகிறார்கள். இது அல்ல. இப்போ இப்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த பகுதியில் பாருங்க, சைன் அப் சைன் இன் இருக்கு. இப்போ இந்த சைன் இன்னை கிளிக் பண்ண வேண்டும்.
அப்போ கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இதை ஒரு அம்பு குறியிட்டு காட்டுகிறேன் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய இமெயில் அட்ரஸையும் பாஸ்வேர்ட்டையும் கொடுத்து போனீங்கன்னா ஒரு காலமும் வந்து சைன்இன் ஆகாது. இதில் கவனமாக இருக்கணும். கன பேர் இதில் போயிட்டு சைன்இன் ஆகுதில்லை, சைன்இன் ஆகுதில்லை, அது இப்போ சில பாஸ்வேர்ட் ஃபெயில் என்று விழும், இமெயில் அட்ரஸ் இன்கரெக்ட் என்று விழும், இப்படியெல்லாம் விழுந்து கொண்டே இருக்கும். அப்போ இதனூடாக போனால் உங்களுக்கு பயனளிக்காது. இப்போ சில வேளை இதனூடாக போகிறதுக்கு வேறு வழிகள் இருக்கோ தெரியவில்லை. ஆனால் இதைவிட மிக இலகுவான ஒரு வழி இருக்கிறது. நான் அதை அம்புக்குறியிட்டு காட்டுகிறேன் பாருங்கள். இந்த கூகுள் என்று பாருங்கள். இதனூடாக சென்றால் உங்களுக்கு தேவையான ஒரு ஜிமெயில், அதாவது உங்களுக்கு தேவையான ஒரு ஜூம் ஐடியை மிக இலகுவாக நீங்கள் உங்களுக்கு தேவையான ஒரு ஜூம் ஐடியை எடுத்துக்கொள்வதற்கு இது ஒரு சிறந்த வழியாக இருக்கிறது. அப்போ இதற்குரிய சிறந்த வழி எதனூடாக போக வேண்டும்? இந்த கூகுள் என்று சொல்லப்படுகின்ற இந்த இடத்தினூடாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? உள்நுழைகின்ற போதுதான் அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். சரி, அப்போ இதுக்கு என்ன வழி? இப்போ இதுக்கு இதனூடாக நாங்கள் முதலிலே எடுத்த வீச்சுக்கு இதனூடாக போக முடியாது. அதுக்கு ஒரு இலகு வழி இருக்கிறது பாருங்கள். நான் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு எங்களுடைய இந்த உங்களுடைய இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் கூகுள், என்ன அந்த கூகுளுக்குரிய ஐக்கோன் ஒன்று இருக்கும். இப்போ இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் இது மிக முக்கியமான ஒன்று. இப்போ இதை மிக கவனம், இது உங்களுக்கு வேறு வேறு விடயங்கள், அதாவது நீங்கள் உங்களோட இமெயிலுக்கு வந்து ஒரு மெயில் வரணும்னு சொன்னால் இந்த கூகுளூடாக போய் நாங்கள் சைன்இன் கொடுக்க வேண்டும். இப்போ நான் ஒன்று செய்கிறேன் பாருங்கோ. இப்போ நான் கூகுள்னு டைப் பண்ணுறேன். நான் google.com என்று சொல்லி டைப் பண்ணுங்க. டைப் பண்ண பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மேலே சைன்இன்னு ஒரு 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 நீல கலரில் இப்போ நான் அம்பு குறியிட்டு காட்டுகிறேன் பாரு. இந்த இடத்துல பாருங்க, சைன்இன் என்று சொல்லி ஒரு ஒரு நீல கலரிலே காட்டுகின்றது. இந்த இடத்துல நீங்கள் ஒரு கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய என்ன செய்யணும், ஜிமெயில் நான் இதில் ஏற்கனவே இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும், இந்த இடத்தை வந்து அதை டைப் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு பார் ஒன்று காட்ட நீங்கள் அதை கிளிக் பண்ணி போட்டு உங்களோட இமெயில் அட்ரஸை நீங்கள் அதில் டைப் பண்ணால் சரி. டைப் பண்ணி போட்டு இரண்டாவதாக என்ன செய்யணும், இந்த இடத்துல வந்து உங்களுடைய பாஸ்வேர்ட்டை நீங்கள் கொடுக்க வேண்டும். இந்த இடத்துல பாஸ்வேர்ட்டை கொடுக்க வேண்டும். அப்போ பாருங்கள் எப்படி பாஸ்வேர்ட்டை கொடுக்க வேண்டும் என்று பார்க்குற போது, அப்போ நான் இந்த பகுதியில் ஏற்கனவே கொடுத்து வைத்திருக்கிறபடியால் அதை நான் அப்படியே கொடுக்குறேன்.
நீங்கள் அதில் டைப் பண்ணால் சரி. இப்போ பாருங்க, என்னுடைய ஜிமெயில் வந்து இந்த கூகுள் அக்கௌண்ட்டுக்குள்ளே வந்து நான் திறந்துட்டேன். இப்போ எங்களுக்கு கூகுள் சம்மந்தமான இமெயில் ஐடி ஒன்று நான் இதில் திறந்து அதுக்குள்ளே போய் சைன்இன் கொடுத்து எனக்கு அது வெற்றிகரமாக நிறைவேற்றிட்டேன். இப்போ இதிலிருந்து வெளியேறணும். அப்போ என்ன செய்கிற வழி? இப்போ நான் இப்போ அதாவது கூகுளுக்குள்ளே போய் நாங்கள் என்ன செய்யணும், google.com அந்த அந்த சர்ச் பாரில் டைப் பண்ணி போட்டு அங்கே மேலே ஒரு மெனு கொண்டு வரும். என்னென்னு அதாவது சைன்இன் ஒரு ப்ளூ கலரில் அந்த அதுக்குள்ளே காட்டும். அதை கிளிக் பண்ணி போட்டு உங்களோட ஜிமெயில் ஐடி நீங்கள் ஏற்கனவே திறந்திருக்கின்ற ஜிமெயில் ஐடியையும் பாஸ்வேர்டையும் கொடுத்தா சரி. இனி நாங்கள் என்ன செய்கிறோன்னு சொன்னால் இந்த அருக்கு ஜூமுக்குள்ளே திரும்ப போவோம். ரைட், போயாச்சு. இப்போ பாருங்கள், நாங்கள் அந்த ஏற்கனவே அந்த சைன்இன்ல வந்து வந்த மெனு ஒன்று இதை காட்டி கொண்டு இருக்கோம். அவ நான் சொன்னது போல் நீங்கள் மேலே வந்து அந்த இமெயில் அட்ரஸ் பாஸ்வேர்ட்டை கொடுத்துட்டு சைன்இன் கொடுத்தீங்கன்னா ஒரு காலமும் எடுக்காது. அப்போ அதுக்கு ஒரே வழி, மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், இந்த கூகுளோட நாங்கள் போவோம். அப்போ இதால் போகின்ற போது பாருங்கள், இப்போ ஆட்டோமேட்டிக்காக அதை எடுக்கும். ஏன்னா நான் அங்கே சைன்இன் கொடுத்துட்டேன். இப்போ இங்கே காட்டுது பாருங்கள், அதாவது எந்த கூகுள் ஐடியை வந்து இதில் காட்டுது. அப்போ நான் இதை கிளிக் பண்ணுறேன். இப்போ ஒரு புதிய மெனு ஒன்று தோன்றியிருக்கு. இதில் பாருங்கள், லான்ச் ஜூம்னு சொல்லி ஒரு ப்ளூ கலரில் இருக்குது. இப்போ அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதை கிளிக் பண்ணோன்னே பாருங்கள் கனெக்ட் ஆகுது. அதை கிளிக் பண்ணோன்னே கனெக்ட் ஆகுது. ரைட், இப்போ உங்களுக்குரிய ஒரு ஜூம் மீட்டிங் வைப்பதற்குரிய அத்தனை விடயங்களும் அடங்கிய ஒரு புதிய மெனு ஒன்று உங்களுக்கு வந்திருக்கும். இனி நீங்கள் ஒரு ஜூம் இப்போ ஒன் பண்ணுனா இப்படித்தான் உங்களுடைய முன்னுக்கு இருக்கிற மெனு வந்து இப்படித்தான் இருக்கும். நீங்கள் இப்படி ஒரு புதிய மெனு வந்துடும். வந்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும், இப்போ அதாவது இந்த மீட்ஸ் என்று சொல்லப்படுகிற இந்த இடத்துல வந்து ஒருக்கா கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு மெனு கொண்டு வரும். இப்போ இதில் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த எடிட்டை கொடுங்க, எடிட். இப்போ இதில் பாருங்கள், இதில் தான் உங்களுடைய பர்சனல் மீட்டிங் ஐடி இருக்குது. இதுதான் உங்களுடைய பர்சனல் மீட்டிங் ஐடி. அப்போ இதை குறித்து கொள்ளணும். இதை தான் உங்களுடைய மாணவர்களுக்கு கொடுக்குற இந்த ஐடியாக இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், பாஸ்கோட்டுன்னு இருக்குது. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு விருப்பமான மாதிரி இதில் நான் ஏற்கனவே கொடுத்தபடியாக கேசிஎம்டி இருக்குது.
உங்களுக்கு ஒரு விளங்காத மொழியில் ஒரு நிறைய வேறு ஒரு எழுத்துக்களோட ஒரு ஐடி ஒன்று வரும், அது கஷ்டமாக இருக்கும். அப்போ அதை நீங்கள் ஒரு பிள்ளையில கொடுக்கின்ற போது அதை டைப் பண்ணி உள்நுழைவதே பெரிய சங்கடமாக இருக்கும். அப்போ அதால் நீங்கள் மிக இலகுவான ஒரு இப்போ ஏபிசின்னு கொடுக்கலாம். என்ன ஏபிசி ஏதோ ஒரு இதை கொடுத்து போட்டு இப்போ உங்களோட என்னது இதுக்கு பிறகு நீங்கள் ஒன்றும் செட்டிங் செய்ய தேவையில்லை, அது ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். இந்த ரெண்டு முதலாவது உங்களுடைய Zoom ID வந்து பர்சனல் மீட்டிங் ஐடியை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். பாஸ்வேர்டை மாற்றலாம். பாஸ்கோட் என்று தான் ஜூமில் சொல்கிறது. பாஸ்கோட்டை நீங்கள் மாற்றலாம், விருப்பமான மாதிரி மாற்றி போட்டு சேவை கொடுத்தா சரி. இப்போ அடுத்ததாக நாங்கள் ஒரு கிளாஸுக்கு அல்ல ஒரு மீட்டிங்க்கு வந்து நாங்கள் எப்படி ஷெட்யூல் பண்ணுறது பற்றி நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஷெட்யூலை வந்து அதில் பாருங்கள், மேலே 3 ஐக்கோன் தரப்பட்டிருக்குது. ஒன்று நியூ மீட்டிங், ஜாயின், அப்போ ஷெட்யூல், சேர் ஸ்க்ரீன் சொல்லி 3-4 ஐக்கோன் தரப்பட்டிருக்கிறது. அப்போ இது எப்படின்னு சொன்னால், இப்போ கீழே இருக்கிற பாருங்கள், மீட்ஸ் அண்ட் சட்டுன்னு இருக்குது, மீட்டிங்ஸ் இருக்குது, கண்டக்ட்னு இருக்குது, செட்டிங்னு இருக்குது. அப்போ இந்த மூன்றில் முதலாவது நீங்கள் கொடுக்குற போது, அதாவது மீட்ஸ் அண்ட் சட்டை கொடுத்தா தான் இந்த மெனு வரும். இப்போ வந்தோன்னே பாருங்கள், மேலே அந்த 19 ஒரு இலக்கம் போட்டு ஒரு ப்ளூ கலரில் 1 2 3வதாக இருக்குது. அப்போ அதில் ஷெடியூலை நீங்கள் கிளிக் பண்ணி போட்டு இப்போ அந்த ஷெடியூலுக்குரிய ஒரு மெனு வந்திருக்குது. இப்போ இதில் பாருங்கள், மேலே அந்த இதில் ராஜ்மோகன் ஜூம் மீட்டிங் காட்டுற இடத்துல, அதாவது ஒரு அமுக்கிட்டு காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன மீட்டிங் வைக்க போகிறதுனுடைய கருப்பொருளை அல்லது தலைப்பை நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கொள்ளலாம். தமிழ்லையும் டைப் பண்ணலாம், அதை இங்கிலீஷ்லையும் நீங்கள் டைப் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இந்த இன்னும் அந்த கீழே பாருங்கள், அடுத்தது டேட்டுன்னு இருக்குது. இந்த இடம் டேட். அப்போ டேட்டை நீங்கள் மாற்றணுமா என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யற, டேட்டு அந்த இடத்துல ஒரு தரம் டச் பண்ணிங்கன்னா, ஒரு தொட்டிங்கன்னா இந்த மெனு வரும். அப்போ நான் இன்றைக்கு 20ஆம் தேதி செப்டம்பர் 21ன்றபடியால் இன்றைய டேட்டில் நான் ஒன்று செட் பண்ண போகிறேன். ரைட். இப்போ எத்தனை மணிக்கு ஃப்ரம் ஒன்று இருக்குது, எத்தனை மணிக்கு நீங்கள் எத்தனை மணியில் இருந்து எத்தனை மணி மட்டும். அப்போ இந்த ஃப்ரம்மில் போயிட்டு நான் இன்றைக்கு ஒரு 5 மணிக்கு நான் ஒரு மீட்டிங்கை போட போகிறேன். அப்போ போட்டுட்டு இங்கே பாருங்கள், PM AM PM AM PM மட்டும் நான் கொடுத்துட்டு பிஎம்ஓ ஏஎம்ஓ நீங்கள் எத்தனை மணி வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்து போட்டு அது எத்தனை மணி மட்டும் 2 என்று இதில் இது ஒரு ஃப்ரீ சூம்ன்றபடியாக 40 நிமிஷம் தானே. அப்போ நாங்கள் 5 மணி ஒரு இஞ்சால 40 போட்டோம்னா சரி. அந்த ப்ளஸ் அடையாளத்தை நாங்கள் டச் பண்ண டச் பண்ண என்ன செய்யும், அது மாறிக்கொண்டிருக்கும். 5:40 செட்டுன்றது அந்த செட்டை கொடுத்து விட்டால் அது என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக எடுத்துரும். பிறகு இந்த மீட்டிங் வந்து பாருங்கள், இதில் மிக முக்கியம். சில பேர் இது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இந்த ஜூஸ் பர்சனல் மீட்டிங் ஐடின்னு இருக்கிற அந்த இடத்துல ஒரு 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 வெள்ளையாக இருக்கும். சில பேருக்கு ஒவ்வொரு கலரில் இருக்கும். ஒரு வெள்ளையாக ஒரு இதை தொட்டோன்னே தொடைக்கு மாற்றம் தெரியும் பாருங்கள். ஒரு க்ரீன் கலரில் வந்துட்டு. அப்போ அந்த இடத்த நீங்கள் நான் பண்ண அம்பு குறியிட்டு காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல மிக முக்கியமானது, இதை ஒருக்கா கிளிக் பண்ணிடணும். இல்லாட்டி நீங்கள் செல் பண்ணது உண்டு, உங்களோட பாஸ்கோட் வேறையாகவும் இருக்கும். அப்போ உங்களோட மீட்டிங் ஏரியாவில் வச்சுருப்ப இந்த மீட்டிங்கை கிளிக் பண்ணிடணும். அதை கிளிக் பண்ணணும், இந்த க்ரீன் கலரில் வந்துடும். இது மிக முக்கியம். அதுக்கு பிறகு இந்த பாஸ்வேர்டு வந்து நீங்கள் என்ன செய்யலாம், அடிக்கடி இதை மாற்றி கொள்ளலாம். உங்களுக்கு விரும்புகிற மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், மாற்றிக்கொள்ளலாம். ஏன்னா ஒரே ஐடியை நீங்கள் போடுறதால சில வேளை என்ன அந்த பழைய நபர்கள் அல்லது தேவையற்ற நபர்கள் வரலாம். அப்போ அடிக்கடி நீங்கள் இதை மாற்றிக்கொள்ளலாம். அப்போ நீங்கள் வேறு நான் பேசி இதை சிமோலாக மாற்றி வரேன். ஏபிசி சிமோ லெட்டர்ஸ்லேயே மூண்டையும் கொடுத்தா கொஞ்சம் நல்லா, ஏன்னா அதை டைப் பண்ணிக்க அப்படியே சிமோல்லையே வந்துடும். அதுவும் ஒரு நல்ல விஷயமே இருக்கும். பாஸ்வேர்டு மூணு சிமோலில் இருந்தாலும் இன்னும் நல்லமாக இருக்கும். ரைட், அவ்வளவுதான். இதை கொடுத்து போட்டு இந்த டன்னு இருக்குது, அந்த டன்னை கொடுத்தீங்கன்னா ரைட். இப்போ இதில் வந்தோடனே என்ன கேட்கும்னா இமெயில் ஐசி தான் கேட்கும். இப்போ இது ஃபாரின் வழியை வந்து இமெயில் எல்லாருமே பாவிக்கிறபடியால் டக்குன்னு மெயில் பண்ணி போட்டு அங்கே எல்லோரும் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி போட்டு சென்ட் பண்ணி விட்டால் அவ்வளோ பேருக்கும் போய் சேரும். அப்போ இது நாங்கள் என்ன செய்கிறது, ஒரு வைபரோ வாட்ஸ்அப் குரூப்லேயோ சேவன்றபடியால் இது ஒருக்கா அந்த ஒருக்கா நீங்கள் அந்த இமெயில் இருக்கிற பகுதியில் ஏதாவது உங்களுக்கு பொருத்தமான ஒன்றை தொடுவீங்க. தொட்டோட அதை என்ன செய்யணும்னா இங்கே இந்த அந்த அதாவது அந்த பாக்ஸுக்கு அந்த சப்ஜெக்ட் இருக்கிற இடத்துக்குள்ளே உங்களோட நீங்கள் கொடுத்த விடயங்கள் அவ்வளோ வந்துடும். அப்போ டக்குன்னு என்ன செய்வீங்கன்றால் இந்த கீழே இருக்கிற பகுதியை அப்படி லாங் ப்ரெஸ் பண்ணி போட்டு அதை செலக்ட் பண்ணி போட்டு, தெரியும் தானே அதெல்லாம் நீங்கள் செய்வீங்க. அப்போ செலக்ட் பண்ணிவிட்டு கொப்பி பண்ணி போட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பொருத்தமான இடத்துல இப்போ வைபருண்டா வைபர் இல்லை வாட்ஸ்அப்புண்டா வாட்ஸ்அப்பை கிளிக் பண்ணி போட்டு உங்களுக்கு எது பொருத்தமான இதோ இருக்குதோ அந்த இடத்துல கொண்டே இப்போ நீங்கள் என்ன செய்யலாம், அதை நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டால் சரி. அதில் இதில் ஒரு விஷயம் இல்லை. இப்போ நான் அந்த KCM என்று சொல்லப்படுகிற இந்த இடத்துல இந்த குரூப்பில் நான் என்ன சொல்கிறேன், லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணி போட்டு சென்ட் பண்ணி விட்டால் சரி. இப்போ உங்களோட நீங்கள் செர்வ் பண்ண விடயம் உங்களுடைய மாணவர்களுக்கு அது போய் சேரும். அப்போ இதுதான் விடயம். இப்போ இதில் வேறோட விடயம் இல்லை. இப்போ இது இந்த காணொலியில் நாங்கள் மொத்தமாக பல விடயங்களை பார்த்துருக்குறோம். அதாவது ஒரு மீட்டிங்குக்குரிய ஜூமை எப்படி நாங்கள் டவுன்லோட் பண்ணுவது, அந்த ஜூமை டவுன்லோட் பண்ணி போட்டு எப்படி எங்களுக்குன்னு ஒரு ஐடியை உண்டு பண்ணுவது, அந்த ஐடியை உண்டு பண்ணி எப்படி நாங்கள் மீட்டிங்கை ஷெடியூல் பண்ணுறது, அப்போ இந்த இவ்வளவு விடயம் பார்த்துருக்குறோம். ஏனைய அதாவது உள்ள மீட்டிங்கு உள்ளே போய் நாங்கள் என்னென்ன விடயங்களை நாங்கள் மேற்கொள்ளணும், அதுக்குரிய ஆப்ஷன்கள் என்னென்னு சொல்லி என்னுடைய யூடியூப் சேனலிலே நான் ஏற்கனவே அதை பதிவிட்டிருக்கிறேன். நீங்கள் அதை பார்வையிட்டு நீங்கள் ஜூமுக்குள்ளே போன பிறகு என்னென்ன விடயங்கள் செய்யணும் என்ற விடயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.